வணக்கம் நண்பர்களே. இந்த சாதிக்காரராக இருந்தால் அவர் குற்றம் செய்திருக்க வாய்ப்பு அதிகம் என்று ஒரு பொது புத்தியில் ஒரு பதிவு, ஒரு சிந்தனை படிந்திருக்கிறது. இதன் விளைவாக தேசம் முழுவதும் சிறைச்சாலைகளில் யா எந்த சாதியினர் அதிகமாக இருக்கிறார்கள், எந்த வயதினர் அதிகமாக இருக்கிறார்கள், விசாரணை கைதிகள் எப்படி இருக்கிறார்கள், குற்றவாளிகள் என அறிவிக்கப்பட்டவர்கள் எப்படி இருக்கிறார்கள், இதை பற்றி ஒரு ஆய்வு செய்து அந்த ஆய்வு அறிக்கையை தான் இந்த பதிவில் நான் பதிவிடுகிறேன். ஒரு குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவர்கள் தான் குற்றம் செய்வார்கள் என்ற பொது புத்தி எப்படி எழுந்தது, இதனுடைய இதை பற்றிய ஒரு விரிவான ஆய்வு தான் இந்த பதிவு. இந்த பதிவினை பார்த்து சேனல் Subscribe பண்ணுங்க, முடிஞ்ச பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க. ரைட். தலித்துகள் இயற்கையாகவே குற்றமிழைக்க அதிக வாய்ப்புள்ளவர்கள் அப்படின்னு நினைப்பதா குஜராத் மாநில போலீஸ் அலுவலர்களில், போலீஸ் ஆஃபீஸர்ஸில் கிட்டத்தட்ட பதினேழு சதவீதம் பேர் க கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இது ஒரு ஆய்வு தான், இதுக்கு வந்து நீங்கள் ரெக்கார்டு கேட்க முடியாது. இது குஜராத் மாநிலத்தில் பதினேழு சதவீதம் பேர், அதாவது போலீஸ் ஆஃபீஸர்ஸில் கிட்டத்தட்ட அசாம் மாநில போலீஸும் இதே மனநிலையில் இருப்பதாக தான் ஆய்வுகள் சொல்லுது. அவங்க பதினாறு சதவீதம் பேர். அதே சமயம் கேரளா மாநிலத்தின் போலீஸ் அலுவலர்கள் யாரும் இப்படிப்பட்ட கருத்தை சொல்லலை. இதையும் பதிவு பண்ணிக்கிறோம். இப்போ அடுத்த கட்ட ஆய்வு போவோம். இதை எடுத்தது யார்? காமன் காஸ், அதாவது லோக் நிதி அப்படின்ற பெயரை கொண்ட வளர்ந்து வரும் சமூகங்களை ஆய்வு மையம், அதை பற்றியான ஆய்வு மையம் Lok Niti, centre for the study of developing societies. இதுதான் அந்த நிறுவ அந்த ஆய்வு செய்த இயக்கத்துடைய பெயர். அந்த அமைப்புகள் சமீபத்தில் நடந்த ஆய்வு தான் இப்போ நான் சொன்ன இந்த ஆய்வுகள் தகவல்கள் எல்லாம். தலித்துகளுக்கு எதிரான காவல்துறையின் ஆதிக்க மனநிலை பற்றி தான் இந்த ஆய்வு இப்படி சொல்லுது. சரி, குற்றம் இழைப்பதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். ஒரு குற்றம் நடக்கிறதுக்கு என்னென்ன காரணங்கள் இருக்குங்கிறத நம்ம பட்டியலிட முடியாது. அது நிறைய காரணங்கள் இருக்குது. அது அந்த வழக்கறிஞர்களாகவும் காவல்துறை அதிகாரிகளாகவும் இருக்கவங்க கிட்ட கேட்டிங்கன்னா நீங்கள் தெளிவாகவே சொல்லுவாங்க. இப்போ எல்லாவற்றிலுமே முதன்மை காரணம் வந்து சமூக காரணங்கள் தான். சாதி, மதம், மொழி, இனக்குழுக்கள், அரசியல், பொருளாதாரம் அப்படின்னு பல்வேறு காரணங்கள் அடிப்படையில் தான் இங்கே மக்கள் பிரித்தாளப்படுறாங்க. இப்படி மக்களை அடிமைப்படுத்தும் எண்ணத்தோடு செயல்படும் உள்ளூர் அரசர்கள், அதாவது the local Don அப்படின்னு சொல்லக்கூடிய சமூக விரோதிகள், மதவாதிகள், சாதிய தலைவர்கள், ஆக்கிரமிப்பு மனநிலை கொண்ட அந்நியர்கள், இது மாதிரி ஆட்கள் உருவாக்கியது தான் இந்த பிரித்தாளும் அரசியல். இந்த அரசியல் பிரித்தாளுகிறது அப்போ நான் சொன்ன இந்த கேட்டகரிஸில் தான். அப்போ சுதந்திரம் பெற்றுவிட்டதாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த எழுபத்தி ஐந்தாவது ஆண்டில் கூட இதில் பெரிதாக மாற்றம் ஏற்படவில்லை என்பதைத்தான் இந்த இந்த ஆய்வுகளோட முடிவுகள் காட்டுது. ஜனநாயக நாடு டெமோக்ராட்டிக் ஃபெடரல் செட்டப் உள்ள நாடு, இதெல்லாம் நாம் வந்து புத்தகத்தெல்லாம் படிக்கிறோம். அரசர்கள் அப்படிங்கிறது மாறி ஆட்சியாளர்கள் அப்படிங்கிற மற்றும் மக்கள் பிரதிநிதிகள் அப்படின்னு போர்டு தான் மாறி இருக்கொழிய பிரபுக்களும் வைஸ்ராய்களும் என்பது மாறி ஐ ஏ எஸ் ஐ பி எஸ் அப்படின்னு தான் மாறி இருக்குது அப்படின்னு தான் இந்த ஆய்வுகளோட நாம் புரிஞ்சுக்கிறது. ஆனால் மனநிலையில் துளி கூட மாற்றம் இல்லை. ஏழை-பணக்காரன், மேல் சாதி கீழ் சாதி, அந்த மதம் இந்த மதம் அப்படின்னு அத்தனை பாகுபாடுகளும் இன்னும் பெரும்பாலான பெரும்பாலானவர்களுடைய மனதில் அப்படியே அழுக்காக படிந்திருக்கின்றன அப்படிங்கிறது தான் இந்த ஆய்வோட முடிவுகள் நமக்கு தோலுரித்து காட்டுகிறது. சரி, இதில் என்ன அடுத்த கட்ட ஆய்வில் என்ன சொல்கிறாங்க? இந்த ஆய்வுகள் ஒரு பக்கம் இருக்கட்டும், சிறைச்சாலைகளில் என்ன நடக்குது? குறிப்பாக பெண்கள், பட்டியல் இனத்தவர்கள், இளைஞர்களுடைய சிறைச்சாலை சதவீதம் உள்ளிட்டவற்றை பட்டியலிடப்பட்ட பட்டியலிடப்பட்டுள்ள அந்த விவரங்கள் நம்மளை ரொம்ப அதிர்ந்து போக வைக்கிறதா அந்த ஆய்வுகள் சொல்லுது. எப்படி? சிறைச்சாலைகள் பற்றி சமீபத்தில் வெளியிடப்பட்ட மத்திய அரசினுடைய தேசிய குற்ற ஆவண காப்பகம், நேஷனல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோ, இது கொடுத்திருக்க தகவல்படி இந்த அமைப்பில் வெளியிட்டுள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டுக்கான சிறைச்சாலை தரவுகள்படி, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிச டிசம்பர், கிட்டத்தட்ட மூணு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன், சிறைச்சாலை தரவுகள்படி இந்தியாவில் ஐந்து லட்சத்துக்கும் ஐந்து லட்சத்துக்கும் மேலான அதிகமானவங்க சிறையில் இருக்காங்க. இவர்களில் எழுபத்தி நாலு சதவீதம் பேர், அதாவது நான்கில் மூவர் விசாரணை கைதிகளாகவே இருக்காங்க. இந்த ரிமாண்ட் அக்யூஸ்டுக்கும் கன்விக்டட் அக்யூஸ்டுக்கும் என்ன வித்தியாசம்? அதாவது தண்டனை கைதிகள், விசாரணை கைதிகள். இதில் மொத்தம் சிறைச்சாலையில் இருக்கிற எழுபத்தி நாலு சதவீதம் பேர் விசாரணை கைதிகள், விசாரணையிலே இருக்கிறாங்க. அவங்களுக்கு வேற எந்த தண்டனையும் கொடுக்கப்படலை, குற்றமற்றவர்கள்னு அவங்க விடுவிக்கப்படவும் இல்லை. இதுதான் இந்த ஆய்வுகளோட ஆய்வுகளோட முடிவு. அப்போது இவர்களில் கிட்டத்தட்ட பாதி பேர் பதின்ம வயதுன்னு சொல்கிற அந்த அடல்ட் வயசில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இளம் வயது பதினெட்டுலேருந்து முப்பது வயசுக்குள்ள அப்படிங்கிறது தான் பேரதிர்ச்சியாக இருக்குது. இந்த பதினெட்டுலேருந்து முப்பதுக்குள்ளே இருக்கிறவங்க விசாரணை கைதிகளாகவே எழுபத்தி நாலு சதவீதம் இருக்கிறாங்க. நான்குல மூணு பேர் சிறைச்சாலையில் இருக்க நாலு பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு பேர் வந்து விசாரணை கைதி. இப்போ பெண் கைதிகளுடைய நிலைமை என்ன இருக்குது? இதில் என்ன அதிர்ச்சியான விஷயம்னா, பெண் கைதிகளுடைய எண்ணிக்கை அதிகரிக்கிறது. இளம் வயதினர் வந்து இளம் வயதினருடைய எண்ணிக்கை உயர்ந்திருக்கும் இந்த சூழலில் பெண் கைதிகளுடைய எண்ணிக்கையும் அதிகரிக்கிறது தான் கவலை தருவதாக இருக்குது அப்படின்னு அந்த ஆய்வு சொல்லுது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரையிலான காலகட்டத்தில் பெண் கைதிகளுடைய எண்ணிக்கை முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் சிறைகளில் ஆண் கைதிகளின் இருப்பு வீதம் நூற்றி இருபத்தஞ்சி சதவீதம் அதி அதிகரிச்சிருக்கு. திருநங்கைகளின் திருநங்கைகளோட கைதிகளின் இருப்பு வீதம் தொண்ணூத்தாறு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. இதற்கு முன்பு முப்பத்தெட்டு என்ற அளவில் இருந்த பெண் கைதிகளுடைய இருப்பு வீதம் எழுபது சதவீதம் அதிகரித்திருக்கு. அதாவது அப்படியே டபுள்.
அப்போ பெண் கைதிகள், திருநங்கைகள் இதெல்லாம் ஆண்களை விட சற்று தான் குறைவு, நெருங்கிட்டாங்க. ஏன் இந்த பெண் கைதிகளுடைய எண்ணிக்கை கூடுச்சு? நாட்டில் உள்ள ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு சிறைச்சாலைகளில் முப்பத்தஞ்சு சிறைச்சாலைகள் பெண்களுக்கான சிறைச்சாலைகள் அப்படின்னு ஒதுக்கப்பட்டிருக்கு. தனியாக பெண்களுக்கு மட்டும்தான் அந்த சிறைச்சாலைகள். அந்த சிறைச்சாலைகளில் பெண்களுக்கான அடிப்படை வசதிகள் மற்றும் உரிமைகளில் இந்திய சிறைகள் பின்தங்கி இருக்குது அப்படிங்கிறதையும் சட்டம் மற்றும் நீதித்துறை சார்ந்த செயற்பாட்டாளர்கள் சொல்கிற செய்தி. சரி, இதில் என்ன தொடர்ந்து பாதிக்கப்படும் விளிம்பு நிலை சமூகம் என்ன? அதாவது த எட்ஜ்டு பீப்புள்னு சொல்கிறாங்க இல்லையா, இவங்க தான் இந்த குற்ற செயல்களை அதிகமாக ஈடுபடுறதா செய்திகள், ஆய்வுகள் தெரிவிக்குது. என்ன, விசாரணை கைதிகளாக சிறைச்சாலைகள் அடைக்கப்பட்டவர்களில் முதலிடத்தில் இருப்பது உத்தரப்பிரதேசம், பதினெட்டு புள்ளி எட்டு பர்சன்ட் விசாரணை கைதிகள். அடுத்தபடியாக பீகார் பதினொன்று புள்ளி ஒன்பது பர்சன்ட், மகாராஷ்டிரா எட்டு புள்ளி மூணு சதவீதம். தொடர்ந்து அதே இடத்துல நீடிக்குது. விசாரணைக்கு உட்பட்டு விசாரணைக்கு உட்பட்டு சிறையில் உள்ளவர்களில் மூவரில் இருவர் பட்டியல் சாதி, பட்டியல் பழங்குடியினர், பட்டியல் சாதி, scheduled tribe and scheduled caste, இந்த ரெண்டுமே, மற்றும் இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்புகள் ஓபிசி, இவர்கள் தான் வழக்கம் போலவே இந்த சதவீதம் தான் தொடருது. பெரும்பாலானவர்கள் இந்த மூணு கேட்டகரிகள் தான் வர்றாங்க. பட்டியலினம், பட்டியல் பழங்குடியினர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர். அது மட்டும் இல்லாமல் பெரும்பாலான விசாரணை கைதிகள் இளைஞர்கள் மற்றும் பள்ளி கல்வியை முடிக்காதவர்கள் அப்படிங்கிறது தான் கூடுதல் கவலை தரக்கூடிய விஷயமாகவே ஆய்வுகள் சொல்லுது. சரி, இதுக்கு பின்னால் இருந்து ஆட்டுவிக்கிற சாதி என்ன? இந்தியாவில் தனிநபர் ஒருவர் கல்வி, ஆரோக்கியம், வளர்ச்சி, க வளங்கள் ஆகியவற்றை அடைவதற்கு சாதிதான் பெரும்பான்மையான தடையாக இருப்பதாக நாம் உணர்கிறோம். காலங்காலமாக நீடிக்குது. சொத்து மற்றும் செல்வத்தின் அடிப்படையில் பார்த்தால் பட்டியலின மற்றும் பழங்குடியின சமூகத்திடம் அவை குறைவாகவே இருக்குது. இது சொத்து, வளர்ச்சி, இந்த ரெண்டுமே. உதாரணமாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு விவசாய கணக்கெடுப்பு, அக்ரிகல்ச்சர் இதில் கணக்கெடுப்பில் பட்டியல் சாதி, ஷெட்யூல் காஸ்ட், பட்டியல் சாதியினர், பட்டியல் பழங்குடியினர் சமூகத்தினர் ஒட்டுமொத்தமாக விவசாய நிலங்களில் இருபது சதவீதம் தான் வைத்திருக்காங்க. ஒட்டுமொத்தமாக நான் சொல்கிறது விவசாய நிலங்கள் எடுத்தீங்கன்னா இருபது சதவீதம் தான் இந்த ரெண்டு பேர்கிட்ட இருக்குது, மீதியெல்லாம் ஆதிக்க சாதிக்கிட்ட இருக்குது. சமூக அட அடக்குமுறையினுடைய காரணமாக பட்டியலினம் மற்றும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் மீது ஒப்பீட்டு அளவில் குற்ற வழக்குகளும் அதிகமாக பதியப்படுது. மேலும் சில சமூகங்கள் மீது ஏற்படுத்தப்பட்டுள்ள தவறான கருத்துக்கள் மற்றும் அவர்கள் மீதான போலீஸ் அதீத கண்காணிப்பு, அதாவது இந்த சாதிக்காரனை இவன் தப்பு பண்ணுவான் அப்படின்ற போலீஸோட பார்வை இருக்குல்ல, காவல்துறை பார்வை, அது அதீத கண்காணிப்பு ஏற்படுத்துது. இந்த கண்காணிப்பு சிறைச்சா இவங்களை சிறைச்சாலைக்கு சீக்கிரம் அனுப்பிச்சு விட்டுருது. கண்காணிக்கிறோம், அவன் தப்பு பண்ணிட்டான், அப்போது சிறைச்சாலைகளில் விளிம்பு நிலை சாதியை சேர்ந்தவர்கள் கணிசமாக இருப்பதற்கான முக்கிய காரணங்களா காரணிகளாக இருப்பது இந்த சாதி தான், சாதிய பாகுபாடு தான் அப்படிங்கிறது ஆய்வோட அறிக்கை. இப்போ இளைஞர்கள் ஏன் தடமாறி, ஏன்னா கிட்டத்தட்ட இப்போ நான் சொன்ன தகவலையே இளைஞர்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. பதின்ம வயது இளைஞர்கள், பதினெட்டுலேருந்து முப்பது வயசு உள்ளவங்க. இந்தியாவில் ஒரு லட்சம் மக்களுக்கு முப்பத்தெட்டு பேர் சிறையில் இருக்காங்க. புரிஞ்சுக்குங்க, இந்திய மக்கள் தொகை நூற்றம்பது கோடி. ஒரு லட்சம் ஒரு லட்சமாக பிரிச்சிங்கன்னா அந்த ஒரு லட்சம் பேரில் முப்பத்தெட்டு பேர் சிறையில் இருக்காங்க. குறிப்பாக இளைஞர்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. அப்போ இளம் வயதினர் தங்கள் வாழ்க்கை பாதையை கண்டறியும் பயணத்தில் ஆபத்தான வழிகளில் சென்று விடுகிறார்கள். இதுதான் இதில் இருக்கிற பொருள். அப்போ இதுவே சிறைச்சாலைகளில் இளைஞர்களின் பிரதிநிதித்துவம் அப்படி மிக அதிகமாக இருக்கிறதுக்கான காரணம் அதுதான் அப்படின்னு மும்பையில் இருக்கிற டாடா சமூக அறிவியல் நிறுவனத்தினுடைய குற்றவியல் மற்றும் நீதி மைய பேராசிரியர், பிரயாஸ் திட்ட இயக்குநருமான விஜயராகவன் இந்த தகவல் சொல்லியிருக்கார். விசாரணை கைதிகளாக இருக்கும் இளைஞர்கள் ஏழ்மையான சமூக பொருளாதார மற்றும் கல்வி பின்னணியை கொண்டிருக்கும் போது அவர்களின் எதிர்கால வாழ்க்கைக்கான வாய்ப்புகள் குறையுது. புரியுதுங்களா? விசாரணை கைதியாக இருக்கிறவங்களுக்கு ஏழ்மையான சமூக பொருளாதார எல்லா பின்னணியுமே அவங்கள சிறைவாசிகளாக ஆக்கிறதுக்கான காரணங்களாக இருக்குது. அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கான வாய்ப்புகளை அவர்கள் சமூகம் கொடுக்கும் ஆதரவு குறையும் பொழுது எதிர்கால வாழ்க்கைக்கான வாய்ப்புகள் குறையும். அவர்கள் சிறையில் அதிக காலம் செலவிட நேரிடுகிறது. இப்போ இது அவர்களை மட்டுமல்லாமல் அவர்களுடைய குடும்பங்களையும் பாதிக்குது. குறிப்பாக நீண்டகால சிறைவாசம் அவர்களின் உடல் நலம், மனநலம் ஆகியவற்றையும் பாதிக்கும் இல்லையா? நீண்ட கால சிறை எல்லாத்தையும், குடும்பம், அவங்களுடைய ஹெல்த்து, பொருளாதாரம் எல்லாத்தையும் பாதிக்கும். அப்போ குற்றவாளிகளாக உருவாவதற்கு காரணம் அவர்கள் பிறந்த சாதி, மதம், குடும்ப பின்னணி தான், எல்லாம் அவங்களுடைய தலைவிதி அப்படின்னு கடக்க நினைத்தால் இதை இதை சொல்கிற நாமும் குற்றவாளி தான். சமீபத்தில் தோன்றின கட்சிகள் வந்து ஒரு வாசகத்தை வச்சுருக்காங்க, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு ரீல்ஸ் போட்டுட்டு மேடையில் பேசிக்கிட்டே நம்ம போனோம்னா இந்த நிலை மாறாது. இதை வேடிக்கை பார்த்து கொண்டு கலைந்து போகும் குற்றவாளிகளாக தான் நாமும் இருப்போம். இந்த குற்றவாளிகளை உருவாகாமல் தடுக்கிறது குற்றம் செய்பவர்களை விட அதிக பொறுப்பு சமூகத்திற்கும் அதை கட்டியாள்வதாக சொல்லிக்கொள்ளும் அரசாங்கத்துக்கும் தான் இருக்குது. இது ஒரு மீண்ட ஒரு மீண்டெழுவதற்கான இந்த சமூகம், இளைஞர் சமூகம், குறிப்பிட்ட சாதி அடையாளம் கொண்ட குறியீடு கொண்ட இந்த மக்கள், இதையெல்லாம் மீட்டெடுக்க வேண்டிய ஒரு பொறுப்பு நமக்குத்தான் இருக்கிறது. அதனால் பட்டியலின மக்களை நாங்கள் காப்பாற்றி விட்டோம், பட்டியலின மக்களுக்கு நாங்கள் தான் பாதுகாவலர், பட்டியலின மக்களை பட்டியலின பழங்குடியினரை நாங்கள் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களை நாங்கள் முன்னேற்றி விட்டோம் என்று சொல்பவர்களுக்கு இந்த வீடியோவை போட்டு காட்டுங்க. நான் சொல்கிறதெல்லாம் யார் யார் சொன்னாங்க, எந்தெந்த ம இயக்கங்கள் அதை ஆய்வு செய்து எந்த நிறுவனங்கள் சொல்லிச்சுன்னு எல்லாத்தையும் நான் வெளியிட்டிருக்கேன்.
இப்போ யார் குற்றவாளி? சிறையில் இருப்பவர்களா? அவர்களை சிறைக்கு செல்லாமல் தடுக்க வேண்டிய பொறுப்பில் இருந்தவர்களா? நேயர்களை முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க.